உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சித்தேன்? No nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்தில் என்னைக்கு நான் விமர்சித்தேன் அது சொல்லுங்க. இன்றைய தினம் தமிழகத்தினுடைய அவலமான நிலையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார் வீரமுருகன். இதுக்கு முன்னாடி அவர் கிடுகு என்ற ஒரு படம் எடுத்தார், அதையும் பார்த்தோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சீர்கேட்டுக்கு காரணமாக இருப்பது போதை. அந்த போதையினால தான் கிரிமினல்ஸ் உருவாகிறாங்க. அதனால் மிகப்பெரிய சமூக பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே இதை தத்ரூபமாக இந்த சிறிய படம் ஒரு நைன்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கிற இந்த படத்தின் மூலமாக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் சரி, அதில் நடித்திருக்கின்ற அனைத்து நண்பர்களும் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமான நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கடைசியில் அது வந்து ஒரு மாறல் சமுதாயத்துக்கு. காவல்துறையின் கைகள் கட்டப்படாமல் இருக்குமானால் காவல்துறை நமக்கு காவல் தெய்வமாக மாறும். அது இப்போ அப்படி இல்லை. அதனால் மாறணுங்கிற விருப்பத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கார். ஆகவே இந்த களம் திரைப்படம் நல்ல படம். நாம் வந்து ஒரு கதைக்காக அதனுடைய மாறலுக்காக மக்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து அதற்கு முழு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்துல வந்து அரசாங்கத்தை பத்தியும் சரி, ஆட்சியாளர் பத்தியும் சரி குறை சொல்லாம ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
இல்லை, இப்போ பத்து நாளாக நடந்துட்டு இருக்கிற விஷயம் இதில் காட்டப்பட்டிருக்கு. அது என்ன சொல்லுவாங்க, பெரியவங்க சொன்னால் நடக்கும், ஞானிகள் பெரியவங்க நடக்க போகிறத சொல்லுவாங்க, ஞானிகள் சொன்னால் அது நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரியே ஒரு பெரிய ஞானோதயத்தோடு இந்த படத்தை உற்பத்தியாளர்கள், தயாரிப்பாளர்கள், அதில் நடித்திருக்கின்ற நடிகர்கள் அனைவருமே அந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது அண்ணா யூனிவர்சிட்டி அதில் நடந்த ஒரு விஷயம். அது மக்கள் மனதில் பசுமையாக இருக்கின்ற நேரத்தில் இந்த படம் வந்திருக்கு. அது அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழ்நாட்டின் இது மாத்திரம் இல்லை, நாம் எல்லா சமுதாய தலைவர்களையும் கூட்டி வருங்கால தலைமுறையை காப்பாற்றுவதற்கு இதில் போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, இதிலிருந்து இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெட் ஃபோர்ட்டில் கொடி ஏற்றிட்டு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னார், பெண் குழந்தை வீட்டுக்கு லேட்டாக வந்தால் ஏன்னு கேட்குறோம், கண்டிக்கிறோம், எங்கே போன கேட்குறோம், ஆண் குழந்தைய கேட்குறோமா? அதாவது ஆண் குழந்தை ஒழுக்கமாக வளரலைன்னா அது யாரை பாதிக்கும்? பெண் குழந்தையை தானே பாதிக்கும். இதை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ரெட் ஃபோர்ட்டில் கொடியேற்றிட்டு பேசினது எனக்கு நினைவு வருது. ஆகவே இந்த சமுதாயம் திருந்த வேண்டும், அதற்கான ஒரு படமாக இதை நான் நினைக்கிறேன். நாம் சமுதாய தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்த ஒரு அபரேஷன் அதிலிருந்து நம் தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு இந்த படம் ஒரு உந்துதலாக இருக்கும் என்று
சார் ராஜா
சார் ரெண்டாயிரத்தி இரு
எனக்கு அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து என்கவுண்டர் வந்து தவறான என்கவுண்டரோ சரியான என்கவுண்டரோ ஒரு விஷயம் நடக்குது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா தொடர்ந்து என்கவுண்டர் தான் போயிட்டு இருக்கு.
யார் இது சமீபத்தில் இந்த திருவேங்கடம்னு ஒருத்தர் என்கவுண்டர் ஆனாரே, நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், முதல்ல பர்சி என்கவுண்டரே தவறு தான். ஜெயிலில் இருக்கார், ஜெயிலிருந்து காவல்துறையை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அவர் எங்கே பதுக்கி வச்ச ஆயுதம் அவர் கை கிடைக்கிறது, கரெக்டாக காவல்துறை அந்த இடத்துல வண்டியை நிறுத்துகிறாங்க. என்ன அது இதுன்னா அவர் வந்து அந்த ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை தாக்குறார், அதனால் என்கவுண்டர் பண்ணதா? இது ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, இல்லை ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அந்த ப அன்றைக்கே நான் சொன்னது தான். திருவேங்கடம் கொலை செய்த சமயத்திலேயே நான் சொன்னேன், இந்த கேஸை ஊற்றி மூடியாச்சு. ஆகவே அந்த மாதிரி இப்போ எனக்கு என்னன்னு சொன்னால், நான் வந்து நீதித்துறையை கேட்குற ஒரே கேள்வி, ஞானசேகருக்கு பாதுகாப்பு நீதித்துறை கொடுக்கட்டும்னு. நன்றி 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 நன்றி.
சார் இல்ல சார், நீங்க இல்ல சார், விஜய் அவர்கள் வந்து சார் விஜய் சார் படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே நீங்க வந்து கேள்வி கேட்பீங்க. விஜயோட படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே கேள்வி கேட்பீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க ரத்தம் கலந்து தெறிக்க விட்டுருக்காங்க, கத்தியெல்லாம் எடுத்து.
இது ஒரு நிமிஷம் செத்த இருங்க, செத்த இருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சித்தேன்?
இந்த பாரதிய ஜனதா தான் இந்த சிகரெட்டு, இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படத்துல அந்த காவி காவி பேனரை கிழிச்சதுக்கே பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க, படத்தை இது பண்ணணும்னு சொன்னாங்க.
நீங்கள் நீங்கள் சொல்லுங்க. No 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 nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்துல என்னைக்கு நான் விமர்சிச்சேன் அது சொல்லுங்க.
எல்லாமே மீடியா தான் சார். எல்லாம் நீங்க இருக்கிற எல்லாருமே பண்றீங்க. நீங்க என்ன மீடியா என்ன மீடியா கேக்குறீங்க எல்லாருமே.
இல்ல சார், பிஜேபியை சார்ந்து தான் கேட்கிறோம்.
எல்லாமே மீடியா தானே.
நீங்க எச் ராஜா சார் கேட்டார் நாங்க
ஆமா,
Which மீடியாவா?
கேட்கல.
அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த, இந்த மாதிரி சமுதாயத்தை இதை செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
பாரதிய ஜனதா ஒட்டுமொத்தமா தான் நாங்க கேட்கிறோம். அதாவது சிகரெட் அடிச்சாவே ரஜினி அவர்கள் விஜய் அவர்கள் பிடிச்சாவே
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார் என்ன
சார், இந்த படத்துல போலீஸோட நல்லவர் தான் காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயை திறக்க மாட்டீங்களே.